நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் லைக் பட்டன் இருக்கும், அதை தட்டி விடுங்க, அது எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, சட்டப்பேரவையில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்கொள்ள முடியாமல் எழுந்து சென்ற முதலமைச்சர் விதவிதமாக வச்சு செய்த அதிமுகவினர். இந்த ஆண்டுக்கான கடைசி சட்டப்பேரவை கூட்டமாக இது இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு பத்து நாள் கூட நடக்கலை, மொத்தமே நான்கு நாள் தான். ஏன் நான்கு நாள் நடத்திருக்காங்க தெரியுமா? ஏன்னா அடுத்து வருகின்ற திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கணும், கவர்மெண்ட்டுக்கான செலவுக்கான காசு எடுக்கணும், அதற்காக நிதி மசோதாவை அமுல்படுத்தி அதற்கான ஒப்புதல் பெறுவாங்க. அதற்காக தான் கூட்டப்பட்டது. இல்லைன்னா கூட்டியிருக்கவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாள் இடைவெளியில் சட்டப்பேரவை கூட்டியாகணும். அந்த விதிகளின் அடிப்படையில் தான் நான்கு நாள் அவசர அவசரமாக சட்டப்பேரவை கூட்டியிருப்பாங்க போல இருக்குது. ஆனால் இந்த நான்கு நாள்லையும் அதிமுக காரங்க விதவிதமாக வச்சு செய்வாங்கன்னு திமுக நினைச்சிருக்க வாய்ப்பே இல்லை. சட்டப்பேரவை முதல் நாள் உங்க எல்லாருக்குமே தெரியும், அன்னைக்கு இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டு சட்டப்பேரவையானது ஒத்திவைக்கப்பட்டது. ரெண்டாவது நாள் அதிமுக காரங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கரூர் பிரச்சனையை எப்படியா இருந்தாலும் அதிமுக காரங்க கலப்பா போறாங்க. தவேகாவுடன் கூட்டணி வைப்பதற்காக தவேகாவை ரொம்பவே தூக்கி பிடிக்கிறாங்க. நிச்சயமாக நம்மளை ரெண்டுல ஒன்று பண்ணிடுவாங்க. நம்ம கட்சிக்காரனும் பேச தெரியாம பேசி வம்புல மாட்டிக்குவான். சிபிஐ ஆனது விசாரணைக்கு களத்துல இறங்கி இருக்குது, பல சிக்கல்கள் இருக்குது. இதை எப்படியாவது திசை திருப்பிட வேண்டும் என்பதற்காக திமுக போட்ட நாடகம் வந்து எடுபடவே இல்லை. இந்தி மொழியை நாங்க தடை பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அது அதிகாரப்பூர்வமாக தமிழக மக்களுக்கு எந்த அரசாங்கமும் அறிவிக்கல. ஆனா சொன்னாங்கன்னு சொன்னியப்பா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா மீடியா கிட்ட சொன்னாங்க, நீங்க நம்ம ஸ்டாலின் ஐயா டேபிள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்தி மொழியை தடை செய்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடந்துகிட்டு இருக்குது, மூத்த வழக்கறிஞர்கிட்ட ஆலோசனை செஞ்சுட்டு இருக்காரு, அடிச்சு விடுங்க, அதை பற்றிய பரபரப்பா பேசுவாங்க. டெல்லியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஷாக்கிங் நியூஸ் வரும், அதெல்லாம் ஊடகம் பிரேக்கிங் நியூஸா போட்டு விவாதம் நடத்தலாம். ஆனா கரூர் பிரச்சனையை அப்படியே மூடி மறைச்சிடலாம்னு நினைச்சாங்க. ஆனால் சட்டப்பேரவைக்கு உள்ளே வருகின்ற பொழுதே சம்பவத்தை அரங்கேற்றி விட்டார்கள் அதிமுக காரங்க. கையில கருப்பு பேட்ச் அணிந்து வந்தார்கள். அப்போதே வந்து ஊடகமானது போக்கஸ் பண்ணிடுச்சு. சட்டப்பேரவை உட்கார்ந்த உடனே அதிமுக காரங்க கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல யார் பேசணும்? முதல்ல முதலமைச்சரா பேசணும். மரபுபடி அதிமுக என்ன கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்குது, அது எந்த அளவுக்கு முக்கியமானது, மற்ற அலுவல்களை ஒத்தி வைத்து விட்டு இதை ஏன் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாமே யாரு தீர்மானம் கொண்டாடுறாங்களோ அவங்க பேசிட்டு பிறகுதான் முதலமைச்சர் பேசணும். ஆனா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதிமுக காரங்க கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல அவரே எழுந்து கரூர் சம்பவம் தொடர்பாக ஒரு நீண்ட விளக்கம் அளித்து விட்டார்.
அந்த நீண்ட விளக்கத்து பிறகு எதிர்கட்சிக்காரங்க எழுந்து கேள்வி கேட்கணுமா, மரபை மீறி இருக்குது, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து அதிமுக காரங்க கேட்டாங்க. ஆனால் எப்படியோ ஒண்ணு கரூர் சம்பவத்தை முதல்வர் கையில் எடுத்துட்டாரு. இனி கேள்விகளால தொலைத்து எடுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரே ஒரு கேள்வி தாங்க கேட்டார் எடப்பாடி பழனிசாமி. என்ன கேள்வி தெரியுமா? தனிநபர் ஆணையம் போட்டிருக்கீங்க, சென்னை உயர்நீதிமன்றமானது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்குது. இவை இரண்டும் களத்துல இறங்கி விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி விசாரணை பண்ணிட்டு இருக்கின்ற அந்த நேரத்துல அரசு அதிகாரிகள் ஒவ்வொருத்தரா இறங்கி கரூர்ல என்ன நடந்தது என்பதை பற்றி விலாவரியா விளக்கம் அளிக்கலாமா? அப்போ அந்த ஆணையத்தை தவறா வழிநடத்துற மாதிரி இருக்கா இல்லையா? ஒரு அரசாங்கமே ஆணையத்தை போடுறது, பிறகு அதிகாரிகள் களத்துல உட்காந்துக்கிட்டு இந்த வழக்கு தொடர்பாக விளக்கம் அளிப்பது, இதெல்லாம் சரியா இருக்குமா? அப்போ ஆணையத்தை நீங்க திசை திருப்ப பாக்குறீங்க. அப்படிதான் கரூர் சம்பவத்தை மூடி மறைக்க பார்த்தீங்க விசாரணை என்ற போர்வில. நல்ல காலண்டா சாமி, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுட்டாங்க, இனி உண்மையானது வெளிவரப்போகுது அப்படின்னு அதிமுக காரங்க சொன்னாங்க. உடனடியாக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் எழுந்து, ஏங்க சமூக வலைத்தளத்திலும் சரி பல அரசியல் தலைவர்களும் சரி கரூர் சம்பவம் தொடர்பாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படி அவதூறு சமூக வலைத்தளம் மூலமாகவும் மீடியா மூலமாக பரவுகின்ற பொழுது அங்க என்ன நடந்தது என்பது பற்றி விவரமாக சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது? அதிகாரிகளுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு முதலமைச்சர் சொன்னார். அதுக்கு நம்ம எடப்பாடி பழனிசாமி எழுந்து, ஏங்க நாங்க ஏற்கனவே அறிக்கை விட்டிருந்தோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோ அமைச்சர் பெருமக்களோ முதலமைச்சரோ வந்து பாத்தீங்கன்னா கரூர் சம்பவம் எப்படி நடந்தது, அது இன்னைக்கு எப்படி சமூக வலைதளத்துல பரவிட்டு இருக்குது, இப்படியெல்லாம் பரப்பாதீங்க அப்படின்னு விளக்கம் அளிக்க வேண்டியவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. ஏன் அரசு அதிகாரிகள் விளக்கம் அளிச்சாங்க? அவங்களுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? அவங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அந்த வேலையை பார்க்கலாம். இல்ல அரசாங்கம் கொண்டு வந்த திட்டங்களை வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு கரூர் சம்பவம் விசாரணையில் இருக்குது, மக்கள் பிரதிநிதியா இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரும் வாய் முடியும் சும்மா இருப்பாங்க. ஆனா அரசு அதிகாரிகள் எதற்காக விளக்கம் அளிச்சாங்க? ஏன்னா திமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. திமுக சார்பில் யாரு விளக்கம் அளிச்சாலும் சரி யாரும் நம்ப போறது இல்லை. அதனால அதிகாரிகள் பேசினாதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நம்புவாங்க. அதுலயும் அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் ஐபிஎஸ் கேட்டகரி, ஐஏஎஸ் கேட்டகரி மூத்த அதிகாரிகள், அவங்க மக்களிடையே பிரபலமானவங்க. அவங்க சொன்னா கண்டிப்பா இதுதான் நடந்திருக்கும் அப்படின்னு நம்புவாங்க என்பதுக்காக தவறான பிரபகண்டாவை அரசு அதிகாரிகள் வச்சே செஞ்சீங்களே, இது கரூர் சம்பவத்தை மூடி மறைப்பதற்காக தானே? கரூர் சம்பவமே வந்து திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டிருக்கிறது அப்படின்ற எல்லா ஆவணங்களையும் எடப்பாடி பழனிசாமி எடுத்து விட்டார். ரெண்டாவது, போஸ்ட்மார்ட்டம் தொடர்பாக ஆளுக்கு ஒரு தகவலை சொல்றாங்க. முதல்வரை பொறுத்த வரைக்கும் மூன்று டேபிள் போட்டு இருபத்தி நான்கு அரசு மருத்துவருடைய கண்காணிப்புல நாங்க இரவு ஒன்று நாற்பது தொடங்கி மறுநாள் ஒரு மணி வரைக்கும் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூடுதலான டேபிள் போட்டோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த சட்டத்துறை அமைச்சராக இருந்து இன்னைக்கு கனிம வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க எட்டு டேபிள் போட்டோம், நீங்க ஒன்னா கலெக்டர் போய் கேளுங்க அப்படின்னு சொல்றார். ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி போஸ்ட்மார்ட்டம் எப்படி பண்ணீங்க அப்படின்னு ஒரு வார்த்தை தான். திமுக இருக்கிறவங்க ஆளுக்கு ஒரு தகவலை சொல்றாங்க. இதுல இருந்தே தெரிகிறது போஸ்ட்மார்ட்டத்துல ஏதோ ஒரு குளறுபடி இருக்கிறது. இரவோடு இரவாக எதற்காக எரிக்க சொன்னாங்க? சுடுகாட்டுல இடமில்லை என்றாலும் கூட நாமக்கல் சுடுகாடு வரைக்கும் பிணங்களை கொண்டு போய் எதற்காக எரிச்சாங்க? சோ உறவினர்கள் இறந்து விட்ட பிறகு வருவான், போவான், பார்ப்பான், அழுவான். சோ கூட இத்தனை நாள் உலாவிட்டு இருந்த சொந்தங்களை இழந்திருக்கிறோம், ஏன் ஒரு மணி நேரம் கூட வீட்டில் வைக்காம எதற்காக எரி ஊட்டினாங்க? ஸோ பலருடைய சம்பிரதாயம் எப்படியா இருக்குன்னு கேட்டீங்கன்னா பிணங்களை புதைப்பாங்க. ஆனா கரூர் சம்பவத்துல போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட அத்தனை உடலும் எதற்காக எரிக்கப்பட்டது? அதுலயும் இரவோடு இரவாக வீட்டுல ஒரு மணி நேரம் தான் உடலை வச்சிருக்க வேண்டும் என்று யார் உத்தரவிட்டது? அந்த உடலை நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கையில கொடுத்துட்டீங்கோ. ஆனா அந்த உடலை எப்படி அடக்கம் பண்ண வேண்டும் என்பது அந்த குடும்பத்தினுடைய விருப்பம். ஆனா அதுலயும் அரசு தலையீடு இருப்பதாக தெரிகிறது. இப்படி அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணதும், போஸ்ட்மார்ட்டம் பண்ண பிறகு அதை அடக்கம் செய்ததும், இரவோடு இரவாக சுடுகாடு கிடைக்கலனா கூட பல சுடுகாடுகளை யாரோ சில பேர் வந்து பரிந்துரைக்க அந்த சுடுகாடுலாம் போய் பார்த்தீங்கன்னா பிணங்களை எரிச்சு எரிச்சிருக்கீங்க. அப்போ எதையா மூடி மறைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. திமுக காரங்க கிட்ட பதிலே இல்லை. அடுத்தடுத்தவங்க சட்டப்பேரவை விட்டு வெளியே போயிட்டாங்க. பொதுவா எதிர்கட்சிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா பேச வாய்ப்பளிக்கலன்னு சொல்லிட்டு வெளியே வந்துருவாங்க. ஆனா கடைசியில சபாநாயகரை வச்சு அதை கிண்டலும் கேலியும் பண்ணி விட்டுட்டாங்க திமுக காரங்க. ஏன்னா ரொம்பவே டீப்பா போறாங்கப்பா அதிமுக காரங்க, ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்ல சபாநாயகர் தான் வந்து பாத்தீங்கன்னா முன்னொரு காலத்துல டிவி டிபேட்ல கலந்து கொண்டவராச்சே. அவர் அந்த தருணத்துல இருநூறு ரூபாய் ஊப்பியா இருந்தாரு. அதனால பேசி பேசி பழக்கப்பட்டதுனால கருப்பு பேட்ச் அணிந்து கொண்டு உள்ளே வந்த அதிமுகவினரை பார்த்து நம்ம சபாநாயகர் அவர்கள் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா உங்களுக்கு ஏதாவது ரத்த அழுத்தம் இருக்குதா, இல்ல ரத்த கொதிப்பு இருக்கிறதா, ஏன் எல்லாம் பேட்ச் கட்டின்னு வந்துக்கிறீங்க கருப்பு பேட்ச் அப்படின்னு வந்து கேட்டுட்டார். நாற்பத்தோரு பேர் உயிர்ந்திருக்கிறான். அவனுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக கரூர் சம்பவத்தை கண்டித்து கருப்பு பேட்ச் அணிந்துக்கிட்டு வந்தா ரத்த கொதிப்பா, இல்ல இதயத்துல ஏதாவது பிரச்சனையா, சபாநாயகர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையா? அதுக்கு அதிமுக காரங்க மறுநாள் வந்து அந்த சபாநாயகரை சம்பவம் செஞ்சாங்க பாருங்க. அதுலயும் அண்ணாமலை கூட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சம்பவம் செஞ்சு விட்டுட்டாரு.
பாருங்க, சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் அவர் வேலையை செய்யறது கிடையாதுங்க. திமுக காரன் எந்த அளவுக்கு முட்டு கொடுப்பானோ திமுகவுக்கு அதை விட சூப்பரா முட்டு கொடுக்குறாரு. அதுலயும் பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேர் இருக்கிறாங்க. சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு பேச வாய்ப்பளிப்பது கிடையாது. அப்படியே வாய்ப்பளித்தாலும் குறுக்கிட்டு குறுக்கிட்டு பேசுவது இல்லைன்னு வச்சுங்களேன். பிஜேபி உறுப்பினர்கள் பேசுகின்ற போது கிண்டலும் கேலியும் செய்வது, அவமானப்படுத்துவது ஒரு சபாநாயகருக்கு அழகா? அவர் என்ன சபாநாயகராக இருக்கிறாரு? அது மட்டும் கிடையாது, இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரை விட, அமைச்சர் பெருமக்களை விட இந்த நான்கரை ஆண்டு காலம் சட்டப்பேரவையில் யாரா அதிகமா பேசுறாங்க பார்த்தா சபாநாயகர் தான் பேசியிருக்கின்றார். இங்க சட்டப்பேரவையை வழிநடத்தி செல்வது அவை முன்னவர் துரைமுருகனா, இல்ல சபாநாயகரா, இல்ல மக்கள் பிரச்சனை தொடர்பாக கேள்வி எழுப்புகின்ற பொழுது பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு அமைச்சர்கள் இருக்குதா, இல்ல சபாநாயகர்கள் இருக்குதா? இது அண்ணாமலை கேட்டார். மறுநாள் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய சமூக வலைதளத்துல, உங்களுக்கு வேண்டுமானால் கருப்பு பேச்சு அணிவது வந்து கிண்டலும் கேலியுமா இருக்கலாம், ஆனா உயிரிழந்தவருடைய வலியை புரிந்து கொள்ளாமல், வேதனையை புரிந்து கொள்ளாமல் எங்களுடைய வேதனையும் வலியும் எங்க தமிழ்நாட்டு மக்களிடத்துல பகிர்ந்து கொள்ளுகின்ற போது அதை கிண்டலும் கேலியும் பண்றீங்க. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு உயிர் இறக்கின்ற போது அப்ப ஏற்படும் பாருங்க வலி, அப்போ நம்ம சபாநாயகர் உணருவார். நாங்க நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததை கண்டு ரத்த கொதிப்பு காரணமாகத்தான் கருப்பு உடை அணிந்து கொண்டு நாங்க உள்ளே வந்தோம் ஐயா. ஆனால் எங்களுடைய கண்ணியத்தை கேவலமா பேசிட்டியே, ஒரு உயிரிழப்ப இவ்வளவு மட்டமா நீ பேசுவியா அப்படின்னு அறிக்கை விட்டது ஊடகத்துல சபாநாயகருடைய கேலி பேச்சுக்கு சமட்டி அடியா இருந்தது. அதாவது நமக்கு தான் பேச தெரியும், நாம எதை வேணாலும் திசை திருப்பலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் திசை திருப்பினாலும் சரி, கரூர் சம்பவத்தையே வச்சு செஞ்சாங்க இருபத்தி நான்கு மணி நேரம் திமுகவை. ரெண்டாவது மறுநாள் அன்னைக்கு தான் கருப்பு பேச்சை கட்டிட்டு வந்தாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சும்மா வருவாங்க அப்படின்னு திமுகவினர் நினைச்சாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தன் தலைமையில் வந்த எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களையும் கிட்னி ஜாக்கிரதை அப்படின்னு எழுதி பேட்ச் குத்திக்கிட்டு உள்ள வந்துட்டாங்க. இது எதிர்பாராத விதம். ஆனா முதல் நாள் தான் கரூர் சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளிக்க சொன்னாங்க, முழு விளக்கம் அளிச்சாங்க. இன்னைக்காவது வேற ஏதாவது ஒரு டாபிக் பேசலாம்னு பார்க்கின்ற போது கிட்னி முறைகேடை கொண்டு வந்து சேர்த்துட்டார். மொத்தமே திமுகவுக்கு ஆப்பு வைக்கின்ற விஷயமாக இருக்குது. பிறகு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நம்ம மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நாங்க வினித் ஐஏஎஸ் அவருடைய தலைமையில இன்னும் ரெண்டு பேரை சேர்த்து ஒட்டுமொத்தமாக விசாரிக்க சொல்லி ஒரு அறிக்கை தயார் பண்ணோம். அந்த அறிக்கையின் பரிந்துரை அடிப்படையில தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ கல்லூரியும் சரி, அதோட சுதார் மருத்துவமனையும் சரி, நாங்க இனிமே கிட்னி ஆபரேஷன் பண்ணக்கூடாது, மருத்துவம் பார்க்க கூடாது, இல்ல கிட்னி மாற்றுகின்ற சிகிச்சையும் செய்யக்கூடாது என்று தடை விதித்திருக்கோம் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏங்க, சோசியல் மீடியாவில் ஏதாவது ஒரு பதிவு போட்டா கூட உடனடியாக கைது பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க, கொடும் குற்றம் என்று. ஆனா முறைகேடோ இல்ல திருட்டோ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கிறது. அந்த ஒரு பிரிவுக்கு மட்டும் தடை விதித்து விட்டு அந்த மருத்துவமனையை அப்படியே செயல்பட விட்டுருக்கீங்க. இந்த முறைகேடுல யார் ஈடுபட்டாங்க? இடைத்தரகராக இருந்த ஆனந்தம் மற்றும் ஸ்டாலின், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் குற்றவாளியா? அந்த மருத்துவமனையில வேலை பார்த்த சில டாக்டர்கள் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க, மற்றபடி எல்லாரையும் தப்பிக்க விட்டுட்டீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்க கட்சிக்காரரு மருத்துவமனை வச்சு நடத்துறாரு, அவரு லேண்ட்ஸ் ரோவர் கார் வாங்க வேண்டும் என்றால் ஊர்ல இருக்கிற எல்லா கிட்னியும் திருடினாதான் முடியும் என்று வெளியில வந்து கிண்டல் பண்ணுவாரு. கிட்னி முறைகேடு என்பது எவ்வளவு மோசமானது, வறுமையை பயன்படுத்தி மக்களை எப்படி வாட்டி வதைத்திருக்கிறீங்க, வஞ்சித்திருக்கீங்க, திருடி இருக்கிறீங்க, இதெல்லாம் தெரியாம பொது வெளியில அவ்வளவு தைரியமா வந்து பேசுறாரு. ஆனா அவரை ஏன் கைது பண்ணல, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. ஆனா நம்ம அமைச்சரால பதிலே சொல்ல முடியலைங்க. என்னென்ன குழுவானது என்னென்ன பரிந்துரையை வழங்கியிருக்குதோ அந்த பரிந்துரையெல்லாம் கடைபிடிக்க சொல்லியிருக்கோம். இனிமே கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்றதா இருந்தா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், ரெண்டாவது கிட்னி டிரான்ஸ்ஃபரா இருந்தா வீடியோகிராபி பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு என்னென்னவோ அந்த ஒரு குழு போட்டாங்கல்ல, அது ஆராய்ந்து பரிந்துரைத்ததோ அதை மட்டும் செயல்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எஸ்கேப் ஆனாரு. பிறகு எடப்பாடி பழனிசாமி கிட்னி முறைகேடு தொடர்பாக சட்டப்பேரவை விவாதத்துக்கு கொண்டு வந்தது மீடியாக்கள்ல கவனம் பெற்றது. ஏன்னா ஒவ்வொரு டிவி காரனும் அவனும் மருத்துவமனை வச்சிருக்கான், ஏன் மருத்துவமனை ஒரிஜினலு, ஆனா திமுக காரன் நடத்துகின்ற மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் முறைகேடானது, நீங்க அங்கெல்லாம் போவாதீங்க, எங்க கிட்ட வாங்க அப்படின்னு குறிப்பால சொல்றதுனால ஒவ்வொரு ஊடகத்தினரும் வந்து பாத்தீங்கன்னா கிட்னி முறைகேடு தொடர்பாக விவாதமே நடத்தி போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பேட்ச் குர்த்தி மோயி கிட்னி முறைகேட ஊர் உலகத்துக்கு தெரிவித்து விழிப்புணர்வு ஏற்பட்டது. மீண்டும் திமுகவுக்கு செமட்டேடியா போச்சு. பிறகு கடன் வாங்கின விஷயம், ஏன்னா தங்கம் தென்னரசை பொறுத்த வரைக்கும் அதிமுக காரங்க கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் ஆட்சி ஆண்டாங்க. அவங்க நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு போட்டாங்க. அந்த கடனை விட நாங்க வாங்கின கடனானது குறைவுதான் அப்படின்னு சொன்னாரு தங்கம் தென்னரசு. உடனே எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், ஏங்க நாலரை வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக யார் யாரோ ஆட்சி ஆண்டாங்க, அவங்க அத்தனை பேரும் சேர்ந்து வாங்கின கடன் வந்து அஞ்சு லட்சம் கோடி. ஆனா நாலரை வருஷத்திலேயே அஞ்சு லட்சம் கோடி வாங்கிட்டு நாங்க சென்ற ஆட்சியை விட கம்மியா கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களே, யாராவது ஏத்துக்குவாங்களா? சரி, கடன் வாங்கினீங்க, எவ்வளவு முதலீடு பண்ணிருக்கீங்க? இல்ல எங்க ஆட்சியை விட இந்த ஆட்சியில அதிகமான வருவாய் வந்திருக்குது, அந்த வருவாயை என்ன பண்ணீங்க?
வருவாய் வருகிறது, அந்த வருவாயெல்லாம் சரியா செலவு பண்ணாம அதை தாண்டி நீங்க கடன் வாங்கிருக்கீங்களே, ஏன் கடன் வாங்குனீங்க? இப்படி கடன் வாங்குறதுனால விலைவாசி உயருதா இல்லையா? நீங்க வீட்டு வரி உயர்த்துறீங்களா இல்லையா? மின்சார கட்டணத்தை உயர்த்துறீங்களா இல்லையா? பால் பொருட்கள் விலையை உயர்த்துறீங்களா இல்லையா? குப்பைக்கு வரியிலிருந்து பெட்டு விலங்குகளுக்கு வரி வரைக்கும் எல்லாவற்றையும் வரி போட்டு நீங்க கூடுதல் வருவாயை சம்பாரிச்சீங்க. அந்த வருவாய் என்ன ஆச்சுன்னு தெரியல. விலை உயர்வு காரணமாக வருகின்ற வரி உயர்வு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆனா கடன் வாங்கி என்ன பண்ணீங்கன்னு தெரியல. கடன் வாங்கி எங்கேயுமே முதலீடு பண்ணவே இல்லை. ஆனா நாங்க ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டாலும் அஞ்சு லட்சம் கோடி தான். ஆனா எங்க ஆட்சியில முதலீடு எவ்வளவு பண்ணிருக்கோம், உங்க ஆட்சியில எவ்வளவு முதலீடு பண்ணிருக்கீங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சார். உடனடியாக நான் புள்ளி விவரத்துடன் பேசுறேன் அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் களத்தில் இறங்கிட்டாரு. பாருங்க, எடப்பாடி ஆட்சி காலத்துல அவர் பதவி ஏற்கின்ற பொழுது ஒன்னு முப்பத்தஞ்சு, அதாவது ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி தான் கடன் இருந்ததான். ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி விட்டு இறங்குகின்ற போது நாலரை லட்சம் கோடியா கடன் வாங்கிட்டாராம். இது முன்ன வாங்கின கடத்தை விட நூத்தி எட்டு சதவீதம் அதிகமா. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆட்சி விட்டு இறங்குவதற்கு பிறகு தங்கம் தென்னரசு அவர்கள் வாங்கின கடன் பொறுத்த வரைக்கும், திமுக வாங்கின கடன் பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தானா. இன்னும் ஆறு மாசம் காலங்குது, இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி வாங்குவாங்கன்னு தெரியாது. அதனால அதிமுக ஆட்சி முழுவதும் வாங்கினதை விட இந்த ஆட்சியில அதிகமா கடன் வாங்கியிருக்காங்க. ஆனா எடப்பாடி ஆட்சியில நூத்தி எட்டு சதவீதமா, இவங்க ஆட்சியில தொண்ணூத்தி எட்டு சதவீதமா. அதுலயும் பாருங்க, அதிமுக காரங்களை நாங்க மடக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும் போது பாருங்க, நீங்க கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டீங்க. அப்படி கடன் வாங்கி வச்சுட்டு போனதுக்கு நாங்க கடன் வாங்கி வட்டி கட்டிட்டு இருக்கோம். எவ்வளவு வட்டி கட்டுறோம் தெரியுமா? மாசம் மாசம் ஒரு லட்சத்தி நாலாயிரம் கோடி அளவுக்கு வட்டி கட்டிட்டு இருக்கோம். அதனால வட்டிக்கே சரியா போகுது கடன் வாங்குறது, அப்புறம் எங்க முதலீடு பண்றது அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க, கலைஞர் காலத்திலயும் கடன் இருந்தது, அம்மா காலத்திலயும் கடன் இருந்தது, நாங்களும் கடன் வாங்கணும். எப்போதும் கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கொரோனான்னு ஒண்ணு வந்தது, அந்த தருணத்துல எல்லாம் முடக்கப்பட்டிருந்தது. அந்த தருணத்துல நாங்க கடன் வாங்கி தான் செலவழிக்க முடியும். ஆனா நீங்க எந்த கொரோனாவை எதிர்கொண்டீங்க, ஏன் இவ்வளவு கடன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடன் சுமை மக்கள் தலையில விழுந்ததா எடப்பாடி பழனிசாமி போட்டு பொளந்தார். ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்படியெல்லாம் புள்ளி விவரத்துடன் பேசுவாரு அப்படின்றது தங்கம் தென்னரசுக்கும் தெரியல, ரெண்டாவது முதலமைச்சர் ஐயாவுக்கும் தெரியல. மொத்தமாக எடப்பாடி பழனிசாமி கேட்ட விதவிதமான கேள்விக்கு முதலமைச்சரால பதில் சொல்ல முடியாம அந்தந்த துறை அமைச்சரை எழுந்து பதில் சொல்லுங்க போ அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆனாரு. கடைசியில எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு கேள்வி கேட்டாரு, இந்த கடனை குறைக்காம வளர்த்துக்கிட்டே போறீங்களே ஏ அப்படின்னு கேட்டாருப்பா. அதுக்கு நம்ம தங்கம் தென்னரசு சொன்னாரு, கடன் வாங்குறது குறையாதுங்க, ஏன்னா ஒன்றிய அரசாங்கமானது, நீங்க கூட்டணி போட்டிருக்கீங்க தெரியுமா, அந்த அரசாங்கமானது நமக்கான நிதியை நியாயப்படி தரது கிடையாது.
எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வஞ்சித்து விடுகிறது அப்படின்னு போட்டு இந்த கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிக்க பார்த்தாரு. ரெண்டாவது ஆளுநர் பிரச்சனையை எழுப்பி அதை கொஞ்சம் திசை திருப்பலான்னு பார்த்தாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு விஷயத்திலும் சரி அவர் நுணுக்கமா கேள்வி கேட்டாரு. சட்டப்பேரவையை கலோபரமாச்சு. கொஞ்சம் சபாநாயகரை வச்சு கலாய்க்கலான்னு பார்த்தாங்க, அதுக்கும் இடம் கொடுக்கவே இல்லை.
உடனே எடப்பாடி பழனிசாமி, என்னங்க இது, எங்கே கேட்க வேண்டியதை இங்கே வந்து கேட்டுட்ருக்கீங்க? நாடாளுமன்றத்தில் முப்பத்தொம்போது எம்பிக்கள் வச்சுருக்கீங்க, அங்கே கேட்டிருக்கலாம் இல்லையா? அங்கே கேட்காம இங்கே வந்து சட்டமன்றத்தில் மத்திய அரசாங்கம் பணம் தரலன்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் முப்பத்தொம்போது பேரும் எப்போதெல்லாம் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்குதோ அப்போதெல்லாம் போராடிட்டு தான் இருக்கிறாங்க நிதிக்காக. கொடுத்த பாடு இல்லைங்க. இப்போதெல்லாம் நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க, மாநில நலன் சார்ந்து சிந்திப்பதாக சொல்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அந்த காசை வாங்கி தரலாம் இல்லையா? ரெண்டாவது, மத்திய அரசாங்கத்துடைய ஓரவஞ்சனையானது மக்களுக்கு தெரியணுமா இல்லைங்களா? அதனால தானுங்க பாராளுமன்றத்தில் நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் இதுவும் மக்கள் மன்றம் இங்கேயும் பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக தாங்க மத்திய அரசாங்கத்தினுடைய ஓரவஞ்சனையை சொன்னோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, நீங்கள் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்துடன் மோதல் போக்க கடைபிடிக்கிறீங்க. இருபத்தி நான்கு மணி நேரம் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. மாநில நலனை சார்ந்து மத்திய அரசாங்கத்துடன் இணக்கமாக போலீங்க. அதனால தானுங்க இன்னைக்கு நிதி கிடைக்கல அப்படின்னு சொல்ல நாங்களும் இதுக்கு ஏற்பாடு பண்றோம் அப்படின்னு வந்து.
இந்த நான்கு நாள் சட்டப்பேரவையில சிறப்பான சம்பவத்தை எடப்பாடி பழனிசாமி செஞ்சாருங்க. சோ கொடுத்த சீட்டை பார்த்து கூட படிக்க முடியாம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி ஓய்வறைக்கு போனதாக தகவல். பார்க்கலாம், இன்னும் ஒரு நாள் முழுமையா இருக்குது. இந்த நாள்ல எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறார், அதுக்கு முதல்வர் என்ன பதிலளிக்க போறார் என்பதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கணும். அதோட இன்னைக்கு என்ன பிரச்சனையை கலப்ப போறாங்கன்ற விஷயத்தையும் சேர்த்து பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.